செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் உலக மக்கள் தொகை தினத்தையொட்டி விருதுநகர் மாவட்டத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள், தமிழகத்தில் பொறியியல் படிப்பு கலந்தாய்வுக்கான வழிமுறைகள் குறித்து அண்ணா பல்கலைக்கழக சேர்க்கை மைய முன்னாள் இயக்குநர் பேராசிரியர் நாகராஜன் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. உலக மக்கள் தொகை தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. உலக மக்கள் தொகை தினமானது அதிகரித்து வரும் மக்கள் தொகையால் ஏற்படும் பாதிப்புகளுக்கு தீர்வு காணும் வகையிலும் அடுத்த தலைமுறையினருக்கு வளமான எதிர்காலத்தை உருவாக்கித் தரும் நோக்கிலும் இந்நாள் கடைபிடிக்கப்படுகிறது. ஐநா பொதுச்சபையில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு முதல் உலக மக்கள் தொகை தினம் தொன்னூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளால் பின்பற்றப்படுகிறது. மக்கள் தொகை கணக்கீட்டில் அனைவரையும் இணைப்பது இந்த ஆண்டுக்கான மக்கள் தொகை தின கருப்பொருளாகும். இந்நாளையொட்டி நாடு முழுவதும் மத்திய மாநில அரசுகளின் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விருதுநகர் மாவட்டத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரியில் மாவட்ட நிர்வாகம், மருத்துவம் மற்றும் நல்வாழ்வுத்துறை சார்பில் உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு அரசு செவிலியர் பயிற்சி பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணியை கல்லூரி முதல்வர் சீதாலட்சுமி முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் கலந்து கொண்ட பயிற்சி செவிலியர்கள் தங்கள் கைகளில் வளமான குடும்பம், வலிமையான குடும்பம், வளரிளம் பெண்களை காப்போம், வேண்டாம் வேண்டாம் இளம் வயது திருமணம் வேண்டாம், போதும் போதும் ஒரு குழந்தை போதும் என்ற விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்திச் சென்றனர். இந்த பேரணியானது அரசு மருத்துவக் கல்லூரியில் தொடங்கி மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் நிறைவு பெற்றது. உலக மக்கள் தொகை தினம் என்பது ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை பதினொன்று அன்று அனுசரிக்கப்படும் ஒரு வருடாந்திர நிகழ்வாகும். உலக மக்கள் தொகை வளர்ச்சியை சுற்றியுள்ள முக்கிய பிரச்சனைகள் மற்றும் வளர்ச்சி மற்றும் நிலை தன்மையில் அது ஏற்படுத்தும் தாக்கம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்த நாள் நிறுவப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தில் பொறியியல் படிப்பு மாணவர் சேர்க்கை கலந்தாய்வுக்கான வழிமுறைகள் குறித்து அண்ணா பல்கலைக்கழக சேர்க்கை மையத்தின் முன்னாள் இயக்குநர் பேராசிரியர் நாகராஜன் வழங்கும் தகவல்கள்.
டைரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் அனைத்து எலிஜிபிள் உள்ள மாணவர்களுக்கு ரேங்க் பட்டியலிடப்பட்டிருக்கிறது. இந்த ரேங்க்குக்கு ஏற்றால் போல் மாணவர்களை மூன்று குரூப்பாக பிரித்து கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த மூன்று குரூப்பும் வந்து தனித்தனியாக அவர்களுடைய கட் ஆஃபுக்கு ஏற்றபோல் மொத்தம் மூணு சுற்றுகளாக இந்த கலந்தாய்வு பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று சுற்றிலும் அந்தந்த ரேங்குக்கு ஏற்றாற்போல் மாணவர்கள் வந்து அந்தந்த சுற்றில் மட்டுமே கலந்து கொள்ள முடியும். ஸோ இந்த ஒவ்வொரு குரூப்புக்கும் உண்டான அந்தந்த ரவுண்டில் மட்டும்தான் வந்து அந்தந்த மாணவர்கள் வந்து பங்கேற்க முடியும். இரண்டாவது சுற்றுல மாணவர்கள் வந்து முதல் சுற்றில் கலந்து கொள்ளலாம் என்றால் கலந்து கொள்ள முடியாது. இந்த கலந்தாய்வு வந்து பல ஸ்டெப்பாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதில் முதல் ஸ்டெப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அனைத்து மாணவர்களும் உங்கள் வந்து அப்ளிகேஷனை பதிவு பண்ணும்போது அந்த டிஎன்இஏ போர்ட்டல் மூலமாக உங்களுடைய லாகின் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு இதை உபயோகப்படுத்தி நீங்கள் உள்ளே செல்ல வேண்டும். இரண்டாவது கட்டமாக நீங்கள் ஆன்லைன் சாய்ஸ் ஃபில்லிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். சாய்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்லூரி, அந்த கல்லூரியில் பாடப்பிரிவு. ஸோ இதுதான் வந்து நம்ம சாய்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எல்லா மாணவர்களும் வந்து இந்த சாய்ஸை வந்து கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கணும். இன்ஃபேக்ட் கவுன்சிலிங் ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே எனக்கு முதல்ல இந்த கல்லூரி வேண்டும், இந்த கல்லூரியில் வந்து எனக்கு வந்து இசிஇ பாடப்பிரிவு வேண்டும், இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாடப்பிரிவு வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களால் எவ்வளவு சாய்ஸ் வந்து ரெடி பண்ண முடியுமோ அவ்வளவு சாய்ஸஸ் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அண்டு இந்த சாய்ஸை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பேப்பர்லேயோ நோட் புக்லேயோ நீட்டாக வந்து அதை எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சாய்ஸ் ஃபில் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த சாய்ஸ் ஃபில்லிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாலு ஸ்டேஜஸாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த சாய்ஸ் ஃபில் பண்ணதுக்கப்புறம் அந்த சாய்ஸஸ் வந்து லாக் பண்ணணும். ஸோ இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கும் லாக் பண்ணுறதுக்கும் மூன்று நாள் அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் முதல் நாளிலிருந்து மூன்றாவது நாள் சாயந்தரம் ஐந்து மணிக்குள்ளாக நீங்கள் இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கை முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த சாய்ஸை வந்து மூன்றாவது நாள் கடைசியில் நாலரை மணியிலிருந்து ஐந்துக்குள் இந்த சாய்ஸஸ் வந்து லாக் பண்ணிடணும். இப்போ நீங்கள் லாக் பண்ணல அப்படின்னா சிஸ்டமே வந்து ஆட்டோமேட்டிக்காக லாக் பண்ணிடணும். இப்போ இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மூன்று நாள் அவகாசம் இருக்குது இந்த சாய்ஸ் ஃபில்லிங்க்கு. பட் இந்த மூன்று நாளுக்குள் உங்கள் சாய்ஸஸ் வந்து நீங்கள் மறுபடியும் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம்னா அமைத்துக் கொள்ளலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ முதல் நாள் வந்து ஒரு பத்து சாய்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னா இரண்டாவது நாள் வந்து நமக்கு வந்து இந்த பத்துமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்தையும் எடுத்துட்டு வேற புதுசாக போடலாம். இல்லை அந்த பத்துக்குள்ளேயே சிலதை வந்து சில காலேஜஸ் வந்து ட்ராப் பண்ணிட்டு நம்ம புதுசாக ஆட் பண்ணலாம். இல்லை இந்த பத்துக்குள்ளேயே நம்ம வந்து ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும் ஒரு வரிசைப்படுத்தியிருப்போம், அந்த வரிசையை மாத்தணும்னா மாற்றிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரெண் ரெண்டாவது இடத்துல போட்டிருக்கிற நம்ம கல்லூரி வேண்டாம், நம்ம வந்து அதை வந்து ஆறாவது இடத்துக்கு தள்ளிடலாம் அப்படின்னா அதை ஆறாவது இடத்துக்கு கொண்டு போயிடலாம். அதே மாதிரி இப்போ எட்டாவதுல இருக்கிறது வந்து நம்ம ஒன்றாவது இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அந்த ஒன்றாவது இடத்துக்கும் நம்ம கொண்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பல்வேறு சிறப்பு வந்து இந்த சாஃப்ட்வேரில் இருக்கிறது. ஸோ இது எல்லாம் பண்ணி முடித்த பிறகு மூன்றாவது நாள் மாலை ஐந்து மணிக்கு வந்து இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கை லாக் பண்ணணும். ஸோ இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கை லாக் பண்ணும்போது ஏற்கனவே மாணவர்கள் வந்து பதிவு செய்யும் போது அவர்களுடைய அந்த மொபைல் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க.
அந்த மொபைல் ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை வந்து நீங்கள் உள் செலுத்தினால் மட்டுமே வந்து இந்த சாய்ஸஸ் வந்து உங்கள் மூலமாக லாக் ஆகும். எக்காரணத்தை கொண்டும் இந்த யூசர் ஐடியோ பாஸ்வேர்டோ யாருக்கும் வந்து கொடுக்கக்கூடாது. அந்த சாய்ஸ் ஃபில்லிங் எல்லாம் ப்ராசஸ் எல்லாம் முடிந்த பிறகு இப்போ கம்ப்யூட்டர் வந்து ஆன்லைன் கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணும். அந்த கவுன்சிலிங்கில் என்ன பண்ணும் அப்படின்னா, எந்தெந்த மாணவர்கள் வந்து எந்தெந்த சாய்ஸஸ் கொடுத்துருக்காங்களோ அவங்களுடைய ரேங்க்குக்கு ஏற்றால் போல், அவங்களுடைய கம்யூனிட்டிக்கு ஏற்றாற் போல் அவங்களுக்கு வந்து அந்த சீட்டும் வந்து அலாட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், கம்ப்யூட்டர் அந்த முதல் மாணவனுடைய இதை எடுத்து அவனுடைய முதல் சாய்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கும். ஸோ அந்த சாய்ஸில் வந்து அந்த கல்லூரி வந்து சீட்டு இருந்தால், அந்த பாடப்பிரிவில் சீட் இருந்தால் அந்த கல்லூரியை வந்து அலாட் பண்ணும். ஸோ இது போல் அடுத்தது இரண்டாவது மாணவனை பார்க்கும், இரண்டாவது மாணவனுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் பார்க்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாணவருடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் பார்த்துக்கிட்டே வரும். ஒருவேளை வந்து ஃபர்ஸ்ட் சாய்ஸ் போட்ட ஒரு நூறாவது ரேங்க்கு மாணவர்னு எடுத்துக்கொள்வோம். அந்த மாணவனுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் சீட்ல இல்லை அப்படின்னா இரண்டாவது சாய்ஸ் வந்து அலாட் பண்ணணும், அதுல சீட் இருந்தால். அதுபோல் ரெண்டாவதுலையும் இல்லை அப்படின்னா மூணாவது அலாட் பண்ணணும், மூணாவதுன்னு இல்லைன்னா நாலாவது அலாட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி அந்த ரேங்க்குக்கு ஏற்றாற் போல் கம்ப்யூட்டர் வந்து சீட் அவைலபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு மாணவருக்கும் அவங்கவுங்க சாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஃபில்அப் பண்ணும். ஸோ இதனால் இந்த சாய்ஸை வந்து வரிசைப்படுத்துறது வந்து மிக மிக முக்கியம். நம்ம வந்து சாய்ஸை வந்து எப்படி வேணாலும் போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம எப்படி வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது வந்து இதில் பண்ண முடியாது. ஏன்னா கம்ப்யூட்டர் வந்து வரிசையாகத்தான் பார்க்கும். ஸோ இந்த சாய்ஸ் அலாட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஸ்டேஜ் வந்து it is called as tentative allotment. அதாவது நான் இந்த சீட்டை எடுத்துக்கிறேன், இல்லை எனக்கு இந்த சீட்டு வேண்டாம், இல்லை நான் இந்த கவுன்சிலிங்கை விட்டே வெளியில் போகிறேன், இல்லை இந்த சீட்டை வந்து இந்த நான் அடுத்த ரவுண்டுக்கு நான் வரேன் அப்படிங்கிற எல்லா விதமான ஆப்ஷன்ஸும் வந்து இந்த இதில் இருக்கும். ஸோ அதில் வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். மாணவர்கள் வந்து இந்த ஆப்ஷன் எதுவுமே கன்ஃபார்ம் பண்ண தவறினால் அலாட் ஆன சீட் வந்து கேன்சல் ஆகிடும். ஸோ அதனால் இந்த கன்ஃபர்மேஷன் ஆஃப் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டுங்கிறது வந்து மிக மிக முக்கியம். இந்த ஃபைனல் அலாட்மெண்ட் வந்த பிறகு எந்த கல்லூரி அலாட் ஆயிருக்கோ அந்த கல்லூரியில் மாணவர்கள் தங்களுடைய அனைத்து அசல் சான்றிதழ்களையும் மற்றும் ஃபீஸுக்கு தேவையான பணத்தையும் அந்தந்த கல்லூரிக்கு சென்று ஐந்து நாட்களுக்குள் அவர்களுடைய சீட்டை உறுதி செய்ய வேண்டும். அந்த கல்லூரிக்கு ஐந்து நாட்களுக்குள் சென்று உறுதி செய்யவில்லை என்றால் அங்கும் அந்த சீட் வந்து கேன்சல் ஆயிடும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மகளிர் பொருளாதார ரீதியில் தன்னிறைவை அடைய வேண்டியதன் அவசியத்தை குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்று வரும் இரண்டாவது பிம்ஸ்டெக் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மாநாட்டில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தொடக்க உரையாற்றினார். விடுதலைப் போராட்ட வீரர் மாவீரன் அழகு முத்துக்கோனின் பிறந்த தினத்தையொட்டி தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில், தாய்நாட்டிற்காக தீரத்துடன் போரிட்ட அவரது நினைவை போற்றி வணங்குவோம் என்று கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.